ஐசிடி பாட ஆசிரியர், கணித பாட ஆசிரியர், சிங்கள பாட ஆசிரியர், ஐசிடி பாட ஆசிரியர்.
வணக்கம். நாங்கள் இன்றைய நாள் எங்களுடைய கட்டைபறிச்சான் விபுலானந்தர் வித்தியாலயத்திலே ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். குறிப்பாக எங்களுடைய நோக்கமெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்வ செய்ய வேண்டும் என்பதும் அல்ல, அல்லது யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்பதும் அல்ல. எங்களுடைய பாடசாலையிலே தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு இரண்டரை வருடங்கள் காலங்களாக இந்த பாடசாலையிலே பாடசாலை மாணவர்களை கவனிக்கின்ற விதத்திலே, கல்வி நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய விதத்திலே இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிகவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. குறிப்பாக கணித பாட ஆசிரியர், சிங்கள பாட ஆசிரியர், தகவல் தொழில்நுட்ப பாட ஆசிரியர் மற்றும் பல விளையாட்டு பயிற்றுவிப்பாளர், அதனை விடுத்து இந்த பாடசாலையிலே பௌதீக வளங்கள் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள், இவ்வாறுபட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எழுத்து மூலமாக அதிகாரிகள் எல்லோருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தி இருந்தும் இதுவரை காலமாக எந்த ஒரு நடவடிக்கையிலும் இறங்காததன் காரணமாகத்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, உடனடியாக எங்களுடைய பாடசாலைக்கு ஆசிரியர் நியமனத்தை உடனடி, அதாவது நிரந்தரமாக நீங்கள் வழங்குவதற்கு கால இடைவெளி எடுத்தாலும் தற்காலிக முடிவொன்றை தற்காலிகமாக இந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலே உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த சமூகம் சார்பாக, எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்கம் சார்பாக, பாடசாலை பழைய மாணவர் சங்கம் சார்பாக, இந்த ஊரின் சார்பாக நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்ளுகின்றோம். உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை உறுதியாக கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டைபறிச்சான் விபுலானந்த வித்தியாலயத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் பலவிதமான நடவடிக்கைகளை, அதாவது அமைதியான முறையிலே நிர்வாக ரீதியாக இந்த பாடசாலை கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நிர்வாக ரீதியாக பல முயற்சிகள் எடுத்தும் அந்த முயற்சிகள் வெற்றியளிக்காத வகையிலே இன்றைய நாள் இந்த பாடசாலைக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தொடர்பாக முன்னரே நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு அரசுக்கு எதிரானதோ அல்லது அரசு அதிகாரிகளுக்கு எதிரானதோ அல்லது ஏனைய சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கையோ அல்ல. எங்களது தேவைகளை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம். ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னதாக கல்வி செயலாளர், கல்வி அமைச்சின் செயலாளர், வலய கல்வி அலுவலகம், மாகாண கல்வி பணிப்பாளர் போன்ற சகல அதிகாரிகளுக்கும் எழுத்து மூலமாக ஆவண ரீதியாக நாங்கள் எங்களது தேவைகளை அறிவித்திருந்தோம். ஆனால் இதுவரையும் அந்த தேவைகள் எங்களுக்கு நிறைவு செய்து தரப்படவில்லை. எமது பாடசாலையை பொறுத்தவரையிலே ஒரு இடைநிலை பாடசாலை. இந்த இடைநிலை பாடசாலையிலே கற்கின்ற மாணவர்கள் காப்போத்த சாதாரண தரம் வரையும் கற்கின்றார்கள். காப்போத்த சாதாரண தரத்திலே காலங்காலமாக நல்ல பெறுபவர்களை பெற்று வந்த ஒரு பாடசாலை. இந்த பாடசாலையிலே தற்பொழுது இருக்கின்ற பிரச்சனை, முதலாவதாக கணித பாட ஆசிரியர் நியமிக்கப்படவில்லை. கடந்த இரண்டரை வருடத்துக்கு கூடுதலாக காலம் கணித பாட ஆசிரியர் இல்லாமல் இந்த பாடசாலை இயங்கி வருகின்றது. அத்தோடு ஐசிடிக்குரிய ஆசிரியர் இல்லை, சிங்கள பாடத்துக்குரிய ஆசிரியர் இல்லை, சமய பாடத்துக்குரிய ஆசிரியர் இல்லை, விளையாட்டுத்துறைக்குரிய ஆசிரியர் இல்லை, விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் இல்லை. இது போன்ற பல பிரச்சனைகள் இந்த பாடசாலையில் இருக்கின்றது. இந்த பா பௌதிக வளங்கள் அதைவிட மோசமாக இருக்கின்றது. அரை இருபது மாணவர்கள் படிக்க வேண்டிய ஒரு வகுப்பறையிலே நாற்பது மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். அதற்குரிய தளவாட வசதிகள் இல்லை, இடவசதிகள் இல்லை. இவ்வாறான பல பிரச்சனைகள் இந்த பாடசாலையில் இருக்கின்றது. இந்த பாடசாலையை பொறுத்தவரை இந்த பாடசாலை வளர்ச்சியிலே பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர் சங்கம், பாடசாலை நிர்வாகம் ஆகிய மூன்று பகுதிகளாக முயற்சிகள் எடுத்து இந்த பாடசாலையை வளர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளுக்கு இதுவரை அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை என்பதற்கு என்பதன் ஒரு கட்டம்தான் நாங்கள் இந்த நடவடிக்கைக்கு வந்த இன்று வந்ததற்கான காரணம். அப்ப இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த படத்திலே கேட்டுக்கொள்கின்ற விடயம், பாடசாலைகள் என்பது கல்வி வலைய அந்த கல்வி அதிகாரிகளின் கீழ் இயங்குகின்ற ஒரு அமைப்பு. இந்த அதிகாரிகள் சகல பாடசாலைகளையும் சமமாக பேண வேண்டும். அந்த சமமாக பேணி அந்த பாடசாலையில் இருக்கின்ற குறைகளை நிவர்த்திப்பதற்கு தங்களால் எந்த அளவு முயற்சி எடுக்க முடியுமோ அந்த அளவு முயற்சி எடுக்க வேண்டும். இப்ப இந்த பாடசாலையிலிருந்து கணித பாட ஆசிரியர் இடமாற்றம் ஏதோ ஒரு குற்ற குற்றச்சாட்டிலோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்திலோ இந்த பாடசாலையிலிருந்து இடமாற்றப்பட்டார். ஆனால்
இன்றைய தினம் எமது பாடசாலையில் ஆசிரியர் பற்றாக்குறையை முன்னிட்டு பல்வேறு அமைதி முறைகளில் நாங்கள் எமது சேவையை கோரியும் அது நிவர்த்தி செய்யப்படாத நிலையில இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஆர்ப்பாட்டமாக இதனை அமைதியான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எமது பாடசாலை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தும் இன்றும் பல்வேறு முன்னணியான நிலைகளை வகித்து வந்த பாடசாலை இன்று பெற்றாரின் பங்களிப்புடனேயே வலயத்திற்கும் வெளியிடங்களுக்கும் அடைவு மட்டங்களை காட்ட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எமது பாடசாலையில் கணிதம், வர்த்தகம், ஐசிடி, சமயம், விளையாட்டுக்குரிய பயிற்றுவிப்பாளர் என பல்வேறு பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லாத நிலையில் எமது மாணவர்களின் அடைவு மட்டம் தொடர்ந்தும் உச்ச நிலையில் காணப்படுவதனால் அதனையும் காரணமாக காட்டி எமக்குரிய புறக்கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இங்கு ஏற்கனவே பெற்றாரால் கூறப்பட்ட வகையிலும் பல தடவை வலய மட்டத்தை வலயம் வரையும் நாம் சென்று எமது தேவைகளை கோரியிருந்தும் அங்கிருந்து வந்த ப அதிகாரிகளினால் பல காரணங்களை எமக்கு தெரியப்படுத்தினால் நாங்கள் நியமிக்கின்றோம் என்று, ஆனால் இன்று வரை யாரையும் நியமித்ததாக இல்லை. எனவே இனியும் காலதாமதம் செய்யாது இரண்டு வருடங்களை தாண்டியும் எமது பிள்ளைகள் ஆசிரியரின்றி ஒழுங்கான அதற்குரிய நெறிப்படுத்தலின்றி பரீட்சைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இவற்றை தவிர்க்கும் முகமாக வலய கல்வி பணிமனையும் மேலதிகாரிகளும் இணைந்து எமது தேவையை நிறைவு செய்து தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கொடுத்து கதைச்சிட்டோம். கூடிய அளவில் செயலும் இதுவரையில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல என்ற அந்த காரணத்தை வச்சுதான் இன்றைக்கு நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களது கோரிக்கையை மக்கள் மத்தியில வச்சு உங்கள்கிட்ட முன்வைக்கிறது தான் எங்களோட நோக்கம். அதன் அடிப்படையில தான் நாங்க இதை தொடங்கி இருக்கிறோம். அப்ப அதன் அடிப்படையில இந்த மகஜரை நாங்க உங்களுக்கு தாரதுக்கு இந்த மகஜரில் குறிப்பிட்டிருக்க விஷயத்தை நான் கொஞ்சம் சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல.
வாங்க, வாங்க. நான் இது இது தொடர்பாக சகல விடயங்களையும் வலய கல்விப்பணிப்பாளருக்கும் மாகாண கல்விப்பணிப்பாளர் செயலாளருக்கும் உடனடியாக நாங்கள் அறிவிப்போம் நம்புறோம்.
ஆனால் இன்றைக்கு நாங்கள் நாங்கள் இன்றைக்கு உண்மையில செயலாளரை எதிர்பார்த்து நாங்கள், ஆனால் செயலாளர் வராவிட்டாலும் வலய கல்வி பணிப்பாளராவது வந்திருக்க வேணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தோம்.
நான் உடனடியாக நான் செய்கிறேன்.
ஆனால் அவர் கூட வரல. என்ன காரணம் எங்களுக்கு சரியா தெரியல.
அவசர செக்ரட்டரி மீட்டிங் தான் போகிறோம்.
ஆஹ்.